போதகரே, நீர் எங்கள் கால்களை கழுவுவதற்கு பதிலாக நாங்கள் உம்முடைய கால்களை கழுவ வேண்டும்.
பேதுரு, நீ இப்போது புரிந்து கொள்ள மாட்டாய், ஆனால் வெகு சீக்கிரத்தில் புரிந்து கொள்வாய்.
இல்லை ஆண்டவரே, எனக்கு விளங்கவில்லை. நீர் என் கால்களை கழுவுவதற்கு நான் தகுதி இல்லை. நீர் என் கால்களை கழுவவே கூடாது.
பேதுருவே, நான் உன் கால்களை கழுவாவிட்டால் உனக்கு என் ராஜ்யத்தில் பங்கில்லை.
அப்படியானால் ஆண்டவரே, என் கால்களை மட்டுமல்ல, என் தலையையும் என் கைகளையும் கூட கழுவியருளும்.
கழுவப்பட்டு விட்டவனின் கால்களை தவிர திரும்ப கழுவப்பட தேவையில்லை. ஏனெனில் அவன் சுத்தமானவன். பேதுரு, நீ சுத்தமாயிருக்கிறாய், ஆனால் நீங்கள் எல்லோரும் சுத்தமாயில்லை. நீங்கள் எல்லாரும் நான் இந்த இரவில் உங்களுக்கு என்ன செய்தேன் என்று புரிந்து கொண்டீர்களா?
போதகரே, நீர் எங்கள் கால்களை ஏன் கழுவினீர்?
நீ என்னை போதகர் என்று சரியாகத்தான் அழைக்கிறாய். ஆம், நான் உங்கள் போதகர்தான். உங்கள் போதகரும் ஆண்டவருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ வேண்டும். நான் செய்தது போல் நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காட்டினேன். பணியாளன் தன் எஜமானனிலும் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் அனுப்பினவரிலும் பெரியவன் அல்ல. ஆகையால் உங்களில் எவனாகிலும் முதன்மையாயிருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் பணியாளனாயிருக்கட்டும். இப்பொழுது எல்லாரும் உட்காருங்கள். நான் இந்த கடைசி பஸ்கா உணவை உங்களோடு பகிர்ந்து கொள்ள எவ்வளவு ஆவலுள்ளவனாயிருந்தேன் தெரியுமா? ஆனால் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் அதிக நாட்கள் உங்களுடன் இருக்கப் போவதில்லை.
சீக்கிரத்திலே இறைவாக்கு நிறைவேறும். மனிதகுமாரன் புறஜாதியார் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார். அவர்கள் அவரது முகத்தில் துப்பி அவரை பரிகசிப்பார்கள். அவர்கள் அவரை சிலுவையில் அறைவார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருப்பார்.
போதகரே, இது என்ன கொடூரமான அச்சம் தரும் வார்த்தைகள்! இதை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது?
நான் உங்களோடு எப்போதும் இருப்பேன் என்ற நித்தியத்திற்குமான உடன்படிக்கையை இப்போது ஏற்படுத்தி வைக்கப் போகிறேன். என் பிதா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு செய்து கொண்ட பழைய உடன்படிக்கை இன்று முடிவு பெறுகிறது. என் இரத்தத்தால் உண்டு பண்ணுகிற புதிய உடன்படிக்கை இன்று துவங்குகிறது. என்னோடு ஜெபியுங்கள். அப்பா பிதாவே, இந்த அப்பத்தையும் ரசத்தையும் ஆசீர்வதியும். பலியிடுவதன் அவசியத்தை அறிந்து கொள்ளவும், இரத்தம் பாவ நிவர்த்திக்காக சிந்தப்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளவும் இவர்களுக்கு உதவி செய்யும்படி வேண்டுகிறேன். பிரியமானவர்களே, இந்த புளிப்பில்லாத அப்பத்தை இதற்கு முன் நாம் பல முறை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றிலிருந்து நீங்கள் இந்த அப்பத்தை புசிக்கும்போது உங்களுக்காக பிற்கப்பட்ட என் உடலை நினைவு கூறுங்கள். அப்பத்தை எடுத்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இதோ திராட்சை பழ ரசம் இருக்கிறது. இன்று முதல் இந்த ரசம் உங்களுக்காக சிந்தப்படவிருக்கும் என் இரத்தத்தை உங்களுக்கு நினைவூட்ட வேண்டும் என விரும்புகிறேன். இது பலருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படும் என் இரத்தத்தின் புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது. எல்லாவற்றையும் குடியுங்கள்.
நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து ரசத்தை குடிக்கும் போதெல்லாம் என்னை நினைவு கூறுங்கள்.
போதகரே, உம்முடைய அன்பை நான் ஒருபோதும் மறக்க முடியாது. உண்மையாகவே நான் உம்மை நேசிக்கிறேன் என்று உமக்கு நன்றாக தெரியும்.
ஆம் ஆண்டவரே, இந்த புதிய உடன்படிக்கையின் ஆசீர்வாதமான விருந்து எங்களுக்குள்ளே எப்பொழுதும் அனுசரிக்கப்படும்.
இதை அனுசரிக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவரே உம்மை நினைத்துக் கொள்வோம்.
இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு புதிய கட்டளையை கொடுக்கிறேன். நான் உங்களில் அன்பு கூர்ந்தது போல் நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பு கூறுங்கள். இதன் மூலம் நீங்கள் என்னுடைய சீடர்கள் என்பதை எல்லாரும் தெரிந்து கொள்வார்கள்.
ஆண்டவரே, நீர் ஏன் இன்று கலங்கி இருக்கிறீர்?
நாம் ஏன் பாடுகளையும் நினைவு கூறுதலையும் பற்றி பேச வேண்டும்? தினமும் உம்மோடு இருக்கிற நாங்கள் எப்படி உம்மை மறக்க முடியும்?
நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்பது நடப்பதற்கு முன்பாகவே உங்களுக்கு தெரியட்டும்.
என்ன, நம் நடுவில் ஒருவன் காட்டிக் கொடுக்கிறவனா?
அது முடியாத காரியம்.
ஆண்டவரே, எங்களில் ஒருவன் என்று உமக்கு நிச்சயமாக தெரியுமா?
யோவானே, யார் என்று அவரிடம் கேள்.
ஆண்டவரே, யார் உம்மை காட்டிக் கொடுக்க முடியும்?
நான் சொல்லுகிறேன், இன்றிரவு என்னுடன் பந்தியில் இருந்த உங்களில் ஒருவன்தான் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று எழுதியிருக்கிறது. ஆனால் அப்படி காட்டிக் கொடுப்பவனுக்கு ஐயோ! அவன் பிறவாமல் இருந்திருந்தால் அவனுக்கு நலமாயிருந்திருக்கும்.
ஆண்டவரே, யார் என்று எங்களுக்கு சொல்லும்.
யார்?
நான் இல்லை, நான் இல்லை.
யார் யார் காட்டி கொடுப்போம்? நான் இல்லை. யார்? நீயா?
என்ன என்ன சின்ன பண்றாயா?
நீயா? நீயா?
நான் இல்லை.
நீயா?
நான் இல்லை.
போதகரே, அது நானோ?
ஆம் யூதாஸ், அது நீதான். நீ செய்ய வேண்டியதை சீக்கிரமாய் செய்.
யூதாஸ் எங்கே போகிறான்?
அவன் ஒருவேளை ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறானோ?
ஏன் இந்த சிறிய விஷயங்களை பற்றி சிந்திக்கிறீர்கள்? தன்னை காட்டிக் கொடுப்பவன் பற்றிய செய்தியை இயேசு நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, நீர் சொன்னால் மாத்திரம் போதும்.
பேதுரு, சாத்தான் உங்கள் ஒவ்வொருவரையும் கோதுமையைப் போல புடைக்க திட்டமிட்டிருக்கிறான். ஆனால் நான் உங்களுக்காக உங்கள் விசுவாசம் தோல்வியடையாதிருக்க ஜெபத்தில் போராடியிருக்கிறேன். நீங்கள் என்னிடத்தில் திரும்பும்போது நான் உங்களை திடப்படுத்துகிற வண்ணமாக நீங்களும் உங்கள் சகோதரரை திடப்படுத்துங்கள்.
ஆனால் ஆண்டவரே, உம்மோடு சிறை தண்டனைக்கும் ஏன் மரண தண்டனைக்கும் கூட தயாராயிருக்கிறேன்.
பேதுருவே, உனக்குச் சொல்லுகிறேன், இந்த இரவு விடியும் முன்னே என்னை உனக்கு தெரியாது என்று நீ மறுதலிப்பாய்.
அப்படியல்ல ஆண்டவரே, நான் உமக்காக மரிக்கவும் தயாராயிருக்கிறேன். உம்மை ஒருபோதும் மறுதலிக்க மாட்டேன்.
நீங்கள் எல்லாரும் என் நிமித்தமாக இன்றிரவு இடறுதல் அடைவீர்கள். நான் மேய்ப்பனை கொன்று ஆடுகளை சிதறடிப்பேன் என்று எழுதியிருக்கிறது. இதெல்லாம் நான் என் பிதாவின் சித்தத்தை செய்தேன் என்று இந்த உலகம் கண்டுகொள்ள நிறைவேற வேண்டியிருக்கிறது. சிநேகிதர்களே, நீங்கள் ஏன் கலங்க வேண்டும்? நான் உங்களுக்கென்று ஒரு இடத்தை தயார் செய்து நான் இருக்கும் அந்த இடத்தில் உங்களையும் வைத்துக்கொள்ள திரும்ப வருவேன். உங்களுக்கு தெரியுமா, நாம் வழக்கமாக சென்று ஜெபிக்கும் தோட்டம்? வாருங்கள், இப்போது அங்கே சென்று ஜெபம் செய்வோம்.